aahakalyanam சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே அழகி பாப்பா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அவங்க மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அழகி பாப்பா வீட்டுக்கு வந்தது யாருக்குமே பிடிக்காததால் சித்ராதேவியாக இருக்கட்டும், காயத்ரின்னு எல்லாருமே அவங்கள ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அந்த குழந்தைய திட்டிக்கிட்டே இருக்காங்க. இங்கே அழகி பாப்பா தன்னுடைய ரூமில் இருக்கிறதோ இல்லை படுத்து தூங்குறதோ சூர்யாவுக்கும் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எப்படியாவது சீக்கிரமாக DNA test எடுத்துட்டு இந்த அழகி பாப்பா நம்ம குடும்பத்தோட வாரிசு தானா, இல்லை இங்கே யாராவது ஒருத்தரோட குழந்தை தானா அப்படின்ற உண்மை முதல்ல தெரிய வரணும். அப்போ தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட முடியும். ஏன்னா அழகி பாப்பா ஏதோ சின்ன பிள்ளையா இருந்தாலும் செய்கிற வேலை எல்லாமே இங்கே குடும்பத்தில் உள்ள யாருக்கும் சுத்தமாக பிடிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த சூர்யா மகா கிட்டேயும் சொல்கிறாரு. என்ன மகா இதெல்லாம், நீ ரொம்ப இடம் கொடுக்க போய் தான் அந்த அழகி பாப்பாவும் இங்கே நம்ம ரூமில் ரொம்பவே உரிமை எடுத்துக்கிட்டு என்ன தூங்க விடாமல் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியாமல் ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்கா. அதனால நீ கொஞ்சம் இடம் கொடுக்காம அவளை பொறுப்பாக வந்து வழி நடத்து அப்படின்னு சொல்ல, எங்க குழந்தைக்கு என்னங்க தெரிய போகுது, குழந்தைய முதல்ல குழந்தையா பாருங்க, அப்பா தப்பா நினைக்க மாட்டீங்க, அவளுக்கு என்னங்க தெரியும், இத்தனை வருஷம் ஆசிரமத்தில் யாருமே இல்லாமல் தனியாக வளர்ந்த ஒரு பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்திருக்குன்னா நம்ம சந்தோஷமாக நல்லபடியாக அந்த குழந்தைய பார்த்துக்கிறத விட்டுட்டு அவள் இது செய்கிறா அது செய்கிறா இந்த குணம் பிடிக்கலன்னுட்டு குழந்தைய குறை சொல்லலாம் கூடாதுங்க. எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் அந்த விஷயத்த கேட்டு பாருங்க, அப்போ குழந்தையோட அருமை என்னன்னு அவங்க சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்கு வாரிசா இந்த அழகி பாப்பா வந்திருக்கா, இங்கே என்ன ஏதுன்னு முடிவு தெரிகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க மகா. இங்கே அனாமிகா சூர்யா கிட்ட சொல்கிறாங்க, உடனடியாக அந்த டாக்டர்கிட்ட பேசி DNA டெஸ்டெல்லாம் எடுக்க முடியாதா அப்படின்னு கேட்க, சரோஜினி மேம் இன்னும் நாளைக்கே வந்துடுறதா இருக்காங்க, இந்த விஷயத்தை பற்றி நான் பேசுறதுக்காக போகிறேன், அவங்க பர்மிஷன் கொடுத்த உடனே DNA test எடுத்துட வேண்டிதான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இருந்த ராதேவி யோசிக்கிறாங்க, ஒருவேளை இந்த டெஸ்ட் மூலமாக கௌதம் தான் அந்த குழந்தையோட அப்பான்னு தெரிய வந்துட்டா என்னால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கௌதம் கிட்ட இந்த விஷயமா பேசுறதுக்காக மறுபடியும் மறுபடியும் சித்ராதேவி போகிறாங்க. இங்கே சித்ராதேவி கௌதம் கிட்ட, டே கௌதம் உண்மையாவே சொல்லுடா, நம்ம வீட்டுக்கு வந்திருக்க அந்த குழந்தை உன்னுடைய குழந்தை இல்லைல்ல, ஏன்னா இப்போ தாண்டா சூர்யா பேசிட்டு இருக்கான், டாக்டர் கிட்ட பேசி சீக்கிரமாவே பர்மிஷன் வாங்கிட்டு இங்கே DNA test எடுக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க, நீ மட்டும் அந்த குழந்தையோட அப்பான்ற உண்மை தெரிய வந்துச்சுன்னு வையி, அப்புறம் நான் உன்னை சும்மா விட்டு வைக்கவே மாட்டேன், எல்லாரும் முன்னாடியும் நீ இந்த விஷயத்துல தலையிட்டிருக்க மாட்டே அப்படின்னு சொல்லி உன்னை ரொம்பவே பாராட்டி பேசியிருக்கேன்டா, ஆனால் என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் கௌதம் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்குடனே கௌதம், என்னம்மா நீங்கள் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் பையனையே நம்பாமல் நீங்கள் இப்படிலாம் பேசும்போது எனக்கு எவ்வளோ கோவம் வருது தெரியுமா, ஒரு பக்கம் ஐஸ்வர்யா என்னடானா என் மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டு இந்த விஷயத்தையே கேட்குறா, இன்னொரு பக்கம் நீங்கள் பயந்துக்கிட்டு இந்த விஷயத்தை பற்றி கேட்குறீங்க, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த குழந்தைக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லவே இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. அந்த டெஸ்ட் மூலமாக என்ன ரிப்போர்ட் வரப்போதோ, என்ன முடிவு தெரிய போதோ, வீட்டில் உள்ள யார் அந்த குழந்தையோட அப்பா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோடையே எல்லாருமே யோசனை பண்ணிட்டு இருக்க இங்கே தாத்தா பாட்டிக்கிட்ட பேசிட்டு இருக்காரு. முதல்ல இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், அப்புறம் தான் இந்த குழந்தை நம்ம வீட்டில் இருக்கிறதா வேண்டாமான்னு நம்ம முடிவெடுக்க முடியும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மகா அங்கே வந்திருக்கிற அழகி பாப்பாவுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காங்க. ஐஸ்வர்யாவும் மகாவும் அங்கே அழகி பாப்பாவை ரொம்ப நல்லா கவனிக்கிறாங்க. அழகிக்கு ஐஸ்வர்யாவையும் மகாவையும் ரொம்பவே பிடிக்குது. அதனால அவங்கக்கிட்ட பேசி சிரித்து ரொம்ப சந்தோஷமாக விளையாடுறாங்க. ஆனால் மற்ற வீட்டில் உள்ள யார்கிட்டையும் போக அழகி பாப்பாவுக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா நம்ம எங்கேயும் போய் ஏதாவது செஞ்சாலே இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் நம்மளை திட்டிகிட்டு இருக்காங்க. அதனால அங்கே மகா கூடயே இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஐஸ்வர்யா கூடயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே ஐஸ்வர்யா மகா சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இங்கே அவங்க கூடயே இருக்காங்க. இங்கே ஐஸ்வர்யா கிட்ட அழகி பாப்பா கேட்குறாங்க, ஆமாம் உங்களுக்கு குழந்தை பிறக்க போதில்ல, அந்த குழந்தைய நான் எப்போ பார்க்கலாம், எப்போ குழந்தை என் கூட விளையாட வரும் அப்படின்னு கேட்க, சீக்கிரமாக நீ நினச்ச மாதிரியே வந்துடும், ஆமாம் உன்னை எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. அதுக்கு அழகி பாப்பாவும், ஓ பிடிச்சிருக்கே, வீட்டில் உள்ள மற்ற எல்லாரும் என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் மகாவும் நீங்களும் மட்டும்தான் என்கிட்ட பாசமாக பேசுகிறீங்க, எனக்கு எப்போல்லாம் பசி எடுக்குதோ கரெக்டாக சாப்பாடெல்லாம் கொடுத்து என்னை நல்லா கவனிக்கிறீங்க, எனக்கு உங்கள் ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது இங்கே அழகி பாப்பா அவங்களுடைய பேக்கில் இருக்க துணியெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்க. உடனே ஐஸ்வர்யாவும், ஆமாம் உன் பேக்கில் அப்படி என்ன தான் வச்சுருக்க, நீ கொடு, நான் வேணா உன்னுடைய துணியெல்லாம் மடித்து உள்ளே வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல இங்கே அழகி பாப்பாவோட பேக்கெல்லாம் எடுத்து மடித்து வச்சிட்ருக்காங்க, துணியெல்லாம் எடுத்து. அந்த சமயம் அழகி பாப்பாவோட சின்ன வயசு ஃபோட்டோலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற எல்லா ஃபோட்டோஸுமே அதில் இருக்குது. அது எல்லாத்தையுமே அழகி பாப்பா காமிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, எங்கள் ஆசிரமத்தில் வருஷம் வருஷம் ஆண்டு விழா வைப்பாங்க, அதில் நான் டான்ஸ் எல்லாம் ஆடியிருக்கேன். இது என்னுடைய சின்ன வயசு ஃபோட்டோ, இது நான் டான்ஸ் ஆடும்போது உள்ள ஃபோட்டோ, இது எல்லாத்தையுமே எங்களுக்கு ஞாபகமாக இருக்கணும்னு அங்கேயே ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அழகி பாப்பா அவங்க கிட்ட இருக்கிற அவங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே ஐஸ்வர்யா கிட்ட காமிக்க இங்கே ஐஸ்வர்யா ரொம்ப சந்தோஷமாக அது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறமா அது எல்லாத்தையும் அவங்க பேக்லேயே வச்சு, நீ பத்திரமா இதெல்லாம் வச்சுக்கணும் சரியா, இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இரு, இங்கே யார்கிட்டேயும் போய் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணக்கூடாது, நீ மகா சொன்ன மாதிரி என் கூடயே தான் இருக்கணும் சரியா, நைட்டு மகா கூட போய் அவள் ரூமில் நல்லா படுத்து தூங்கலாம், ஆனால் அங்கேயும் எந்த பிரச்சனையும் பண்ணவே கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த டாக்டர் வந்துட்டாங்க அப்படின்ற விஷயம் சூர்யாவுக்கு தெரிய வந்த உடனே இங்கே தாத்தா கிட்ட சொல்கிறாங்க, இன்னைக்கு நான் சரோஜினி டாக்டரை பார்க்க போகிறேன், அவங்க கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து சொல்லி பர்மிஷன் கேட்க போகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்ல, சீக்கிரமாக நீ போயிட்டு வாப்பா, அவங்க பர்மிஷன் கொடுத்தா இந்த பிரச்சனைக்கு அப்போ தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்னு தாத்தாவும் சொல்லி சூர்யாவை அனுப்புகிறாரு. இங்கே சூர்யா தன்னுடைய வேலையை கூட பார்க்க போகாமல் முதல்ல இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு அங்கே சரோஜினி டாக்டரை பார்க்க போக அவங்களும் சூர்யா கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆசிரமத்திலிருந்து எங்கள் வீட்டுக்கு அழகி பாப்பா வந்திருக்கா, அவள் எங்கள் வீட்டில் உள்ள யாரோ தான் அவளுடைய அப்பான்னு சொல்கிறாங்க. ஒரு ஆஃபீஸர் மூலமாக தான் இந்த குழந்தை எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு. ஆனால் எப்படி கண்டுபிடிக்கிறது, யார் அழகி பாப்பாவோட அப்பான்னு எங்களால் கண்டுபிடிக்கவே முடியல. பேசாமல் DNA test எடுத்து எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருடைய டெஸ்ட்டையும் எடுத்ததுக்கு அப்புறமா தான் இங்கே அழகி பாப்பாவோட உண்மையான அப்பா யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இந்த பிரச்சனையை நினச்சி நினச்சி வீட்டில் உள்ள நாங்கள் எல்லாருமே ரொம்பவே குழப்பத்தில் இருக்கோம். நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும், பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு சூர்யா. அதுக்கு டாக்டரும் நீங்கள் நினச்ச உடனே இந்த டெஸ்டெல்லாம் எடுக்க முடியாது, இதுக்குன்னு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது அப்படின்னு சொல்ல, என்ன ஆனாலும் சரி எங்கள் குடும்பத்தில் யார் தான் இந்த விஷயத்த செஞ்சாங்க, யாருடைய குழந்தை தான் அந்த அழகின்னு கண்டுபிடிச்சே ஆகணும். பாவம் எங்கள் தாத்தா இதனால் ரொம்ப மனசு வேதனையில் இருக்கார், இதையே நினச்சி நினச்சி அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு டாக்டருக்கு புரிய வைக்கிறாங்க, எடுத்து சொல்கிறாங்க சூர்யா. இதன் மூலமாக டாக்டரும் ஒத்துக்கிறாங்க, பர்மிஷன் கொடுக்குறாங்க. எப்படியாவது உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையும் நான் சொல்கிற அன்னைக்கு கூப்பிட்டு வாங்க, ஒவ்வொரு டெஸ்ட்டையும் எடுத்து சரியாக ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறமா என்ன ஏதுன்னு நாங்களே சொல்கிறோம், அந்த குழந்தை யாருக்கு பிறந்தது, யார் தான் அந்த குழந்தையோட அப்பான்ற உண்மையை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சூர்யாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எப்படியோ நாம நினச்ச மாதிரி டாக்டர் ஒத்துக்கிட்டாங்க, இவ்வளோ தூரம் எடுத்து சொன்னதுக்கு அப்புறமா தான் சரின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க சொன்ன தேதிக்கு அவங்க சொன்ன நேரத்துக்கு வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூட்டிகிட்டு போய் உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு சூர்யா. இந்த விஷயத்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்ல ஒவ்வொருத்தரும் ரொம்பவே பயத்தில் இருக்காங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரில, நம்ம ரிப்போர்ட்டு இந்த குழந்தை நம்மளுடைய குழந்தைன்னு வந்துடக்கூடாதே அப்படின்ற மாதிரி ரொம்ப பயத்தில் இருக்காங்க. இங்கே கௌதம் சொல்கிறாரு, என்ன ஆனாலும் சரி இந்த குழந்தை என்னுடைய குழந்தை இல்லைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ரிப்போர்ட் மூலமாக மட்டும்தான் முடியும். ஏன்னா எங்கள் அம்மாவே சந்தேகப்பட்டுட்டு இருக்கும்போது ஐஸ்வர்யா சந்தேகப்படுறதெல்லாம் ஆச்சரியமே கிடையாது. அப்படி இந்த ரிப்போர்ட்லாம் வராமல் டெஸ்டெல்லாம் எடுக்காமல் இருந்தால் வீட்டில் உள்ள எல்லாருமே என் மேலே சந்தேகப்பட்டு இந்த குழந்தை என்னுடைய குழந்தைன்னு அப்படியே சொல்லிடுவாங்க நேராக. அதனால் கண்டிப்பாக நாம் இந்த ரிப்போர்ட் இந்த டெஸ்டெல்லாம் எடுக்கிறதுக்கு சூர்யா சொன்ன மாதிரியே கரெக்டாக போயே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே தாத்தாவும் சூர்யா சொன்னது எல்லாமே தெரிஞ்சு போச்சுல, அதனால் நாளைக்கே எல்லாரும் ரெடியாக இருங்க, இந்த டெஸ்ட் எடுக்க போகிறோம், என்ன நடந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்க தான் செய்யணும். நம்ம வீட்டோட வாரிசுன்னு ஒரு குழந்தை நம்ம வீட்டுக்கு வந்திருக்குன்னா அந்த குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கிறதும் நம்மளுடைய பொறுப்பு தான். அந்த குழந்தை யாருடைய குழந்தை அப்படின்றத கண்டுபிடிக்கிறதும் நம்மளுடைய கடமை தான் அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டில் உள்ள மற்றவங்க எதிர்பார்ப்பதை விடவும் அனாமிகா ரொம்பவே சுறுசுறுப்பாக இந்த குழந்தையோட விஷயத்தில் எல்லாத்துலேயுமே ரொம்ப தலையிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக எல்லாரும் போய் அங்கே டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப அவசர அவசரமாக பேசுகிறாங்க. சூர்யா கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. ஆனால் எதுக்குமே தலையிடாத அனாமிகா இந்த குழந்தையோட விஷயத்தில் எதுக்காக இவ்வளோ சுறுசுறுப்பாகவும் ரொம்ப வேக வேகமாகவும் இங்கே சூர்யா கிட்ட விஷயத்தெல்லாம் விசாரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் மகா, இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கும் அந்த குழந்தைக்கும் சம்மந்தமே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த குழந்தையோட விஷயத்தில் இந்த அனாமிகா தலையிட வேண்டிய அவசியமே இல்லை. குழந்தைய பார்க்கும்போதெல்லாம் சிடுசிடுன்னு பேசுகிறாங்க, பிடிக்காத மாதிரி நடந்துக்கிறாங்க, ரொம்பவே திட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த குழந்தை மேலே இவங்களுக்கு என்ன இவ்வளோ அக்கறை அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ஐஸ்வர்யா. அடுத்த நாள் காலையில் சீக்கிரமாகவே சூர்யா ரெடி ஆயிடுறாரு. உடனே மகா சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த ரிப்போர்ட் எப்படியும் உங்களுக்கு சாதகமாக வராது அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே சூர்யாவும் அன்னைக்கும் இப்படி தான் சொன்னேன். ஆமாம், எல்லாரும் இங்கே அவங்கவுங்க வீட்டுக்காரரை சந்தேகப்பட்டுட்ருக்காங்க. இங்கே ஐஸ்வர்யாவை பார்த்தோன்னா கௌதம சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டுட்ருக்காங்க. ஏன் எங்கள் சித்தி கூட கௌதம் மேலே தான் சந்தேகப்பட்டுட்ருக்காங்க, அந்த குழந்தை கௌதமோட குழந்தையா இருக்கும்னுட்டு. அதே மாதிரி தான் இங்கே விஜய் மேலே அனாமிகா சந்தேகப்படுற மாதிரி பேசுகிறதையும் நான் கேட்டேன். ஆனால் நீ என்னை பற்றி கொஞ்சம் கூட சந்தேகப்பட மாட்டேங்கிறியே. அன்னைக்கு கேட்டதுக்கும் ஏதோ சொல்லிட்டு போயிட்டேன். இப்போ கூட இங்கே டெஸ்ட்டுக்காக கிளம்பிட்டுருக்கேன், எனக்கே உள்ளுக்குள்ளே ரொம்ப பயமாக இருக்குது. ஆனால் நீ எதை பற்றியும் யோசிக்காமல் நீங்கள் பயப்படாதீங்க, இந்த டெஸ்ட் ரிப்போர்ட் உங்களுக்கு சாதகமாக வராது, அந்த குழந்தையோட அப்பா நீங்கள் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறேன். உனக்கு என்ன என் மேலே இவ்வளோ சந்தேகமே இல்லாமல் இவ்வளோ நம்பிக்கையாக இருக்கியே அப்படின்னு கேட்க, அதுக்குடனே மகா சிரிச்சுக்கிட்டே நான் உங்கள் மேலே சந்தேகப்பட வாய்ப்பே இல்லை, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த விஷயத்துக்கெல்லாம் ஒத்து வரவே மாட்டீங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, இந்த விஷயத்துக்கும் உங்களுக்கும் ஒத்து வரவே வராது. அதனால் கண்டிப்பாக இந்த குழந்தையோட அப்பாவாக நீங்கள் இருக்க வாய்ப்பே இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும், ரிப்போர்ட் வந்தாலும் அப்படி தான் வரும் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா போகிறாங்க. என்ன இந்த மகா நம்மளை வெறுப்பேத்துறாளா இல்லை கடுப்பேத்துறாளா, எதுக்காக சொல்கிறா, நல்லதுக்கு சொல்கிறாளா இல்லை நம்மளை வந்து அவமானப்படுத்துறதுக்காக இப்படி பேசிட்டு போகிறாளான்னு தெரியலையே. ரிப்போர்ட் நமக்கு சாதகமாக வராமல் அந்த குழந்தையோட அப்பா நான் இல்லைன்னு வந்தாலே நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அங்கேருந்து கிளம்புறாரு. வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே கிளம்புறாங்க. சூர்யாவோட அப்பா, சித்தப்பா, தாத்தா, இங்கே எல்லாருமே விஜயிலேருந்து எல்லாருமே அங்கே கிளம்புறாங்க. இங்கே சொல்கிறாங்க ராஜலக்ஷ்மி, இங்கே டே சூர்யா ரிப்போர்ட்டெல்லாம் எப்போ வரும்னு கேட்டு தெரிஞ்சுட்டு வாங்க, இன்னும் சீக்கிரமாக ரிப்போர்ட் வந்தால் நமக்கு தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போய் எல்லாருமே அந்த டெஸ்ட் எடுத்துக்கிறாங்க. தாத்தா முதற்கொண்டு அந்த டெஸ்ட் எடுத்துக்க ஒத்துக்கிட்டாரு. எல்லாருமே டெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க. இன்னும் 2 நாள் கழிச்சு அந்த ரிப்போர்ட் வருமா, ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறமா இங்கே அழகி குழந்தையோட அப்பா யாருன்ற விவரம் நம்மளுக்கு தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, உடனே இங்கே அனாமிகாவும் அப்படியா மாமா 3 நாளையில் ரிப்போர்ட் வந்துருமா, அப்போ உண்மை என்னென்னு தெரிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லி ஆர்வமாக கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆமாம் சப்போஸ் அந்த ரிப்போர்ட்டில் யாருமே அப்பா இல்லைன்னு வந்துட்டா அப்புறம் இந்த குழந்தைய என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்குறாங்க அனாமிகா. இதை கேட்ட உடனே ஐஸ்வர்யாவுக்கு என்னவோ யோசனை வருது. அனாமிகா இப்படிலாம் பேசுகிற ஆளே இல்லை, அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த குழந்தை விஷயத்தில் எல்லா கேள்வியும் முன்னாடி நின்று கேட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, உடனே தாத்தாவும் அது எப்படி அந்த ஆஃபீஸர் சொன்ன மாதிரியே இந்த குழந்தையோட அப்பா இந்த வீட்டில் தான் இருக்காங்கன்னு தானே சொல்லிட்டு போனாங்க, அப்போ டெஸ்ட் ரிப்போர்ட்டில் உண்மை தெரிஞ்சு தானே ஆகணும், இங்கே உண்மையாகவே நம்ம வீட்டில் யாராவது இந்த குழந்தையோட அப்பாவாக இருந்தால் இந்த ரிப்போர்ட் மூலமாக தெரிய வந்துடும்ல, அப்படி வரலனாலும் பிரச்சனை கிடையாது, இந்த குழந்தைய நாமளே இந்த ரிப்போர்ட் மூலமாக அவங்கக்கிட்டே கொண்டு போய் விட்டுறலாம், பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, இதெல்லாம் கேட்கும்போது அனாமிகாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ இந்த குழந்தை இந்த வீட்டிலேருந்து போனால் போதும் அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அனாமிகா வர வர இந்த குழந்தை மேலே ரொம்ப கோவத்தை காட்டுறாங்க. எப்போல்லாம் அந்த குழந்தை வெளியில் வந்து விளையாடுதோ அனாமிகா ரொம்ப திட்டுறாங்க. உனக்கு வேறு வேலை இல்லை, அங்கே போய் அந்த மகாவோட ரூம்லேயே இரு, வெளியில் வந்து தேவையில்லாமல் என் முகத்திலேயே முழிக்காத, உன்னை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கோவமாக வருது, இவளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்காங்கல்ல, அவங்கள சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே ஐஸ்வர்யா அனாமிகாவை திட்டுறாங்க. என்ன நீ உன்னுடைய குழந்தை மாதிரி ரொம்பவே பேசிகிட்டு இருக்க, இந்த குழந்தை யாருடைய குழந்தைனே தெரியாமல் தான் எல்லாரும் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, கொஞ்சம் பொறுமையாரு, இந்த வீட்டோட வாரிசுன்னு தானே சொல்லியிருக்காங்க, அப்படியே இங்கே உள்ளவங்க தான் இந்த குழந்தையோட அப்பான்ற உண்மை தெரிய வந்தா இந்த அழகி குழந்தை நம்ம வீட்டில் தானே இருக்க போகுது, நீ ஏன் இவளை என்னவோ மாதிரி பேசிகிட்டு இருக்க, உனக்கு பிடிக்கலன்னா நீ அமைதியாக இருக்க வேண்டியதானே, எதுக்காக குழந்தைன்னு கூட பார்க்காம திட்டிக்கிட்டே இருக்க அனாமிகா அப்படின்னு சொல்லி இங்கே ஐஸ்வர்யா அனாமிகாவை திட்டுறாங்க. இங்கே அனாமிகா ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க, உனக்கு இந்த அழகி குழந்தைய பிடிச்சிருந்தா ஓ ரூம்லேயே வச்சுக்கோ, சாப்பாடெல்லாம் ஓட்டு, உன் குழந்தையாவே கூட நீ பார்த்துக்கோ, ஆனால் என் முன்னாடி மட்டும் இவளை விடாத, இவ இங்கே வந்ததுலேருந்தே எனக்கு ரொம்ப கோவமாக வருது, இவளை எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால தான் திட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அனாமிகாவோட ஒவ்வொரு செயலையுமே இங்கே ஐஸ்வர்யா வந்து கூர்ந்து கவனிக்கிறாங்க. இந்த குழந்தைய பார்க்கும்போதெல்லாம் வீட்டில் உள்ள எல்லாரும் ஒதுங்கி போனாலும் ஆனால் இவ்வளோ கோவத்தை காட்ட மாட்டாங்க. ஆனால் என்னன்னே தெரியல, அனாமிகா ஏன் இந்த குழந்தைகிட்ட இப்படி நடந்துக்கிறா, இந்த குழந்தைய முன்னாடியே அனாமிகாவுக்கு தெரியுமா என்ன, இப்போ தான் இந்த குழந்தை வீட்டுக்கு வந்திருக்கு, ஆனால் சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம எப்படிலாம் பேசிட்டு போகிறா, இந்த குழந்தைக்கு முன்னாடியே இவளை எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறா, இவளை பார்த்தாலே கோவம் வருதுன்னு சொல்லிட்டு போகிறாங்களே, குழந்தையோட அருமை இந்த அனாமிகாவுக்கு தெரியல, போக போக எல்லாத்தையும் புரிஞ்சுப்பா, ஆனாலும் இவ மேலே எனக்கு ஒரு சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு யோசனை பண்ண ஐஸ்வர்யா அனாமிகா திட்டினதால ரொம்பவே சோகமாக அழுதுட்டுருக்க அழகி பாப்பாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. நான் உனக்காக தான் நானும் இங்கே மகாவும் இருக்கோம்ல, நீ விளையாடணும், இல்லை உனக்கு ஏதாவது தேவைன்னு தெரியப்பட்டா நீ என்கிட்டயோ இல்லை மகாகிட்டேயோ கேட்கலாம், இல்லை என் ரூமில் கூட வந்து விளையாடு, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன், ஆனால் இவங்க முன்னாடி மட்டும் வராத, அவங்க திட்டினாங்களே நீ மனசு வேதனைப்படாத, உனக்காக நானும் மகாவும் இந்த வீட்டில் எப்பயுமே இருக்கோம், புரியுதா அப்படின்னு சொல்லி அவங்க கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. அங்கே ரிப்போர்ட் எல்லாமே ரெடி ஆயிடுது. இவங்களோட சாம்பிள்ஸ் எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இங்கே அந்த குழந்தையோட சாம்பிள்ஸையுமே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ரிப்போர்ட் வந்து ரெடியாக இருக்குது. அங்கே சூர்யாவையும் இன்ஃபார்ம் பண்ணி வர வைக்கிறாங்க. இது என்னதான் ரிப்போர்ட் வந்திருக்கோன்னு தெரியலையே அப்படின்னு சூர்யா வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப ஆர்வமாகவும் பதட்டமாகவும் இருக்காங்க. உடனே தாத்தா சூர்யா கிட்ட, எனக்கும் வீட்டில் அந்த ரிசல்ட் என்னன்னு தெரிகிற வரைக்கும் என்னால் இருக்க முடியாது, வா சூர்யா நானும் உன் கூடயே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கே போகிறாங்க. அங்கே டாக்டர் தாத்தாவையும் சூர்யாவையும் கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே தாத்தா, என்ன மேடம் ரிசல்ட்டெல்லாம் வந்துருச்சா, அந்த குழந்தை எங்களோட வாரிசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்க யார் தான் அந்த குழந்தையோட அப்பான்ற உண்மை தெரியறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் இந்த டெஸ்ட் எடுக்கிறதுக்கே நாங்கள் ஒத்துக்கிட்டோம். என்ன ரிசல்ட் மேடம் வந்திருக்கு, யார் தான் அந்த அழகி குழந்தையோட அப்பாவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே டாக்டரும் ஒவ்வொரு ரிசல்ட்டையும் எடுத்து பார்த்து நல்லா தெள்ள தெளிவாக எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் சொன்ன அந்த ரிசல்ட்டோட முடிவை கேட்டு தாத்தா மட்டும் இல்லாமல் இங்கே சூர்யா வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க அப்படின்னுட்டு. அப்படி டாக்டர் என்னதான் சொன்னாங்க அப்படின்னா, உங்களுடைய டெஸ்ட் ரிப்போர்ட்ஸும் அந்த குழந்தையுடைய டெஸ்ட் சாம்பிள்ஸையும் நாங்கள் மேட்ச் பண்ணி பார்த்ததில் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய சாம்பிள்ஸும் இந்த குழந்தையோட சாம்பிளோட மேட்ச் ஆகவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த குழந்தை உங்கள் வீட்டு வாரிசாக இருக்க வாய்ப்பும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் இந்த குழந்தையோட அப்பாவாக இருக்கவும் வாய்ப்பு இல்லை. இது இந்த டெஸ்ட் ரிப்போர்ட் மூலமாக எங்களுக்கு தெரிய வந்த உண்மை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டு ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காரு தாத்தாவும் சூர்யாவும். என்னது இது, இந்த ஆஃபீஸர் சொன்னாங்க ஏதோ இந்த குழந்தை உங்கள் வீட்டு வாரிசு, நீங்கள் தான் இந்த குழந்தைய வளர்க்கணும், பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு போனாங்களே, ஆனால் எல்லாரோடைய சாம்பிள்ஸையும் டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் எதுவுமே மேட்ச் ஆகலைன்னா அப்போ இந்த குழந்தை எங்கள் வீட்டு வாரிசே கிடையாது, எதுக்காக எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க அப்படின்ற பெரிய கேள்விக்குறியும் சந்தேகமும் இங்கே சூர்யாவுக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் கௌதம்க்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு வழியாக நான் அந்த குழந்தைக்கு அப்பா இல்லைன்ற உண்மை இந்த டெஸ்ட் மூலமாக தெரிய வந்துருச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு உடனே கௌதம் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களாம்மா, எத்தனையோ முறை என் மேலே சந்தேகப்பட்டு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டீங்களே, இப்போ பார்த்தீங்களா இங்கே செக்கப் டெஸ்டெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த குழந்தை நம்ம வீட்டில் உள்ள வாரிசே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னோட குழந்தையா இருக்க மட்டும் முடியுமா என்ன? இப்போவாது என்னை எல்லாரும் நம்புங்க, எப்பயும் போல் என் மேலேயே சந்தேகப்பட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு கௌதம். இந்த உண்மை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேலே என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே தெரியாமல் ரொம்ப குழப்பமாக சூர்யாவும் தாத்தாவும் எல்லாருமே வீட்டுக்கு வர இங்கே ராஜலக்ஷ்மின்னு எல்லாருமே காத்துட்ருக்காங்க, காயத்ரி எல்லாருமே. இங்கே வந்த தாத்தாவும் ரொம்ப சோகமாக என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க. உடனே ராஜலக்ஷ்மி, ஆமாம் டெஸ்ட்டு ரிசல்ட்டில் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு கேட்க, இங்கே எங்களுடைய சாம்பிள்ஸையும் எடுத்து பார்த்து செக் பண்ணதில் இங்கே டெஸ்ட் ரிப்போர்ட்டில் இந்த குழந்தைக்கும் நம்ம வீட்டில் உள்ள உங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தமே இல்லைன்னு வந்துருச்சு, மேட்சே ஆகலை. அப்படி இருக்கும்போது இந்த குழந்தை யாருன்னு தெரியல, எதுக்காக நம்ம வீட்டில் கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்காங்கன்னு ஒன்றுமே புரியல. அப்போ இந்த குழந்தை யாரு தான் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ இந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வந்தால் பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சிடலான்னு பார்த்தேன், ஆனால் டெஸ்ட் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமா தான் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே அதிகமான குழப்பங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, என்ன ஏதுன்னு புரியலையே அப்படின்னு யோசிக்க உடனே அனாமிகா சொல்கிறாங்க, இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், ஒருவேளை இந்த குழந்தைக்கும் இங்கே உள்ளவங்களுக்கும் அந்த ரிப்போர்ட் மேட்ச் ஆகலைன்னா நீங்கள் என்ன செய்வீங்க நான் முன்னாடியே கேட்டேன்ல, எனக்கு இதெல்லாம் தெரிஞ்ச மாதிரி தான், ஆனால் இப்போ என்ன செய்ய போகிறீங்க? ஆனால் இந்த குழந்தை எப்படி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவங்க யார் கூப்பிட்டு வந்து விட்டாங்களோ அந்த ஆசிரமத்திலே கொண்டு போய் விட்டுருங்க, அதான் உண்மை தெரிஞ்சு போச்சுல்ல, இங்கே உள்ளவங்களுக்கும் அந்த குழந்தைக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னுட்டு இந்த குழந்தை இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப பதட்டமாக குழந்தைய எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு அனாமிகா ஆர்வமாக சொல்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. DNA டெஸ்ட்டும் எடுத்தாச்சு, இங்கே எதுவுமே மேட்ச் ஆகலை. அப்போ இந்த குழந்தை தான் யார், எதுக்காக கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க, மறுபடியும் அந்த ஆசிரமத்திலேயே இந்த உண்மையை சொல்லி இந்த குழந்தைய கொண்டு போய் விட்டுறலாமா அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்க இங்கே அனாமிகாவும் அப்படியே செய்யுங்க, யார் என்னன்னே தெரியாத இந்த குழந்தை எதுக்காக நம்ம வீட்டில் இருக்கணும், இவளுக்கு எதுக்கு நம்ம சாப்பாடு போட்டு நம்ம இவளை நல்லபடியாக பார்த்துக்கணும், அப்படி அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லி இங்கே அந்த அழகி பாப்பாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப சொல்கிறாங்க. அழகி பாப்பாவை மறுபடியும் ஆசிரமத்திலேயே கொண்டு போய் விட சொல்கிறாங்க. ஆனால் மகாவும் ஐஸ்வர்யாவும் இதெல்லாம் நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. 3 நாள் இந்த அழகி பாப்பா நம்ம கூட நல்லா சந்தோஷமாக இருந்தாலே இப்போ எல்லாரும் என்ன முடிவெடுக்க போகிறாங்களோ தெரியலையே அப்படின்னு யோசிக்கும் போது ஐஸ்வர்யாவுக்கு இங்கே அனாமிகா மேலே ரொம்பவே சந்தேகம் வருது. இங்கே அழகி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இவ எப்படியாவது ஆசிரமத்தில் தான் இருக்கணும்னு இவ்வளோ வேகமாக தன்னுடைய முடிவை சொல்கிற அனாமிகாவுக்கும் இந்த அழகி பாப்பாவுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது. அதை மறைக்கிறதுக்காக தான், அந்த உண்மை வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக தான் அனாமிகா இப்படிலாம் நடந்துக்கிறாங்க அப்படின்ற உண்மையை ஐஸ்வர்யா கண்டுபிடிக்கிறாங்க. என்ன ஏதுன்னு இந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா.